கூப்பிடுறாங்க. அந்த மீட்டிங் வந்து 6/11/2023 பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடக்குது. நவம்பர் மாதம் 6ஆம் தேதி நடக்குது. அந்த மீட்டிங்கில் நம்முடைய higher education secretary Karthik IAS higher education secretary அவர் வரல. அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் அனுப்புறாரு, தர்பராஜ் அப்படின்னு deputy secretary higher education department meeting அனுப்புறாரு. ஸோ மீட்டிங்ல தர்பராஜ் என்கின்ற டெப்டி செக்ரட்டரி வந்து ரூம்குள்ள உட்கார்ந்து இருக்கும் பொழுது மினிட்ஸ் ஆஃப் the மீட்டிங்ல நாங்கள் ரெக்கார்டு பண்ணி மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது ரெஜிஸ்ட்ரார் செலெக்ஷன் வரும் பொழுது எதற்காக ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி அந்த நேரத்தில் தன்னை வீடியோ கான்ஃபரன்ஸ்ல இணைச்சிக்கணும், அதனால ஒரு பேர்ல 2 பேர் மீட்டிங் இருக்கக்கூடாது, ஒருத்தர் தான் இருக்க முடியும்னு சொல்றாங்க. அங்க பிரச்சனை ஆரம்பிக்கும். அந்த மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்ல என்ன பேசுனாங்களோ கவர்மெண்ட் அதை லீக் பண்றாங்க. அதே மீட்டிங்ல 6/11/2023 ஜெகநாதன் அவர்கள் இந்த ப்ரொபோசலை வைக்கிறாங்க. பியூட்டர் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அந்த கம்பெனியை நம்ம ஆரம்பிக்கிறோம், 4 பேர் ஆரம்பிக்கிறோம், இந்த கம்பெனி மூலமா தொழில் பயிற்சி கொடுக்குறோம்னு ஆரம்பிச்ச proposal it's a confidential information. சிண்டிகேட்டுக்குள்ளேயும் மாநில அரசுக்கும் தெரியப்படுத்திய விஷயத்தை மாநில அரசு லீக் பண்றாங்க. மாநில அரசு லீக் பண்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இந்த வீடியோ காட்டினா தான் நம்ம நண்பர்களுக்கு, ஏன்னா எந்த அளவுக்கு சேலத்தில் ஒருவருக்கு அநியாயம் நடந்திருக்குன்னு நீங்க பார்க்கணும். இது வந்து அவருடைய கார். அண்ணே நீங்க ப்ரெஸ்ல பார்க்குற மாதிரியே காட்டுறேனே, சாரி அண்ணே பெரிய டிவி இல்லை. இது வந்து அவருடைய கார்ண்ணே. இந்த காரில் அப்படியே கொஞ்சம் பாருங்கண்ணே, அப்படியே பார்த்தீங்கன்னா டிரைவர் ஃபர்ஸ்ட் வந்து வண்டியில் ஏறுறாரு. இப்போ பார்த்தா இவர் தான் இதுதான் சான்சலர் நடந்து பேசிட்டே ஃபோனில் வர்றாரு. 2 பேர் தடுக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தவரும் சஸ்பெண்ட் ஆனவரும். அவர் ஃபோனில் பேசிக்கிட்டே கேட்குறாரு. மொத்தமாக பாருங்க, ஒரு 5 செகண்ட் பேசுறாரு, அவ்வளோதான் பேசுறாரு. ஃபோன்லேயே தான் இருக்கார், ஃபோன்லேயே தான் இருக்கார். என்ன ஃபோனை கூட கீழே வைக்கிறார், ஃபோன்லேயே பேசிட்டு இருக்காரு, ஃபோனை கீழே வைக்கிறாரு. அவங்ககிட்ட என்னன்னு பேசுறாரு. பேசிட்டு ஓகே ஆஃபீஸ் வாங்கன்னு சொல்லிட்டு கார் திறந்து ஏறுறாரு. அவங்களுடைய கார் டோரை பிடிச்சி இந்த குரூப் இழுக்குது, விட மாட்டேன்னு. அதை வந்து இந்த செக்யூரிட்டி அவர் அவங்கள தள்ளி விட்டு கார் அனுப்புறாரு. இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சிரிச்சுக்கிட்டே போவார். கார் போனதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து சிரிச்சுக்கிட்டே போவார். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோ நாங்கள் பத்திரிகைக்கு ஷேர் பண்ணுறோம். அதை முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அநியாயம் நடத்தப்பட்டிருக்கிறது. அரசு சொன்ன ரெஜிஸ்டாரை போடல அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக ஒரு தனி மனிதனை SC ST case போட்டு தனி மனிதனை நாயை நடத்துகிற மாதிரி நடத்தி இன்னைக்கு அவர் ஹார்ட் அட்டாக் வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணிட்டு வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. ஒரே காரணம் என்ன? மாநில அரசினுடைய பொன்முடி அவர்களுடைய அவர்கள் சொன்ன ரெஜிஸ்டார் பேரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னது பாவங்களா?
அதற்கு கான்ஃபிடென்ஷியல் இன்ஃபர்மேஷன் மெயின்டைன் பண்ண வேண்டிய ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி அவர் அந்த இன்ஃபர்மேஷனை லீக் பண்றார். போலீஸ்க்கு எப்படி இன்ஃபர்மேஷன் வந்துச்சு? பியூட்டர் ஃபவுண்டேஷன் இன்ஃபர்மேஷன் எப்படி வந்துச்சு? யார் கொடுத்தா அவங்களுக்கு? கண்டென்ட்ஸ் ஆஃப் the எஃப்ஐஆர்ல அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணணும். ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா காவல்துறை டிஸ்க்ளோஸ் பண்ணணும். அவங்களுக்கு நாலேஜ் ஆஃப் கிரைம் எங்கிருந்து வந்துச்சு? நாலேஜ் ஆஃப் கிரைம் வந்ததுன்னா இதுல என்ன தப்பு? Section 8 company, for profit company இல்ல, not for profit. 4 professor இருக்கக்கூடிய கம்பெனி, பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2000 ஸ்கொயர் ஃபீட்ல நடக்கக்கூடிய நிறுவனம். இல்லைங்கண்ணே தப்பு? இந்த அளவுக்கு முட்டாள்களா காவல்துறை? நானும் காவல்துறையில பணியாற்றிருக்கிற நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க இன்னும் நான் நம்புறேன். ஒரு ஏசிபி வந்து கேட்ல, பெரியார் யூனிவர்சிட்டி கேட்ல ஒரு வைஸ் சான்சலரை போலீஸ் ஜீப்ல ஏத்திக்கிட்டு, அவ்வளவு மாணவர்கள் படிக்கக்கூடிய இடத்துல போலீஸ் ஜீப்ல ஏத்திக்கிட்டு 4 மணி நேரம் போனா என்ன அர்த்தம்? அதனால்தான் இன்னைக்கு நாங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கு கடிதம் எழுதுறோம். மாநிலத்தினுடைய டிஜிபி மீது நடவடிக்கை கோருகின்றோம், சேலம் போலீஸ் கமிஷனரின் மீது நடவடிக்கை கோருகின்றோம், என்ஹெச்ஆர்சிக்கு சூமோட்டோவாக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நாம் ஒரு திமுக ஆட்சி கீழே இருக்கோம், தண்ணியில்லா காட்டுக்கு மாத்திடுவாங்க. ஏன்னா இவங்களுடைய ரெக்கார்டு யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். இவங்க ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு போகும்போது இவங்க ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர் என்றால் ப்ரொமோஷனுக்கு, ப்ரொமோஷன் கம் டிரான்ஸ்ஃபர் போகும் பொழுது யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். டிஜிபி செலெக்ஷனும் யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். அதனால் காவல்துறை அதிகாரிகள் இங்கே யாரை வேணாலும் பிடிப்போம், என்ன வேணாலும் பண்ணுவோம், ஜீப்பில் ஏற்றுவோம், எஃப்ஐஆர் எங்கள் பாட்டுக்கு போடுவோம், ஒருத்தருடைய பேரை கெடுப்போம். ஏன்னா பொன்முடி என்கின்ற நபர் ஃபோன் பண்ணி அவரை வச்சு செய்யுன்னு சொன்னார், அதனால் வச்சு செய்வோன்னா எதுக்கு சார் யூனிஃபார்ம் போடுறீங்க? பேசாமல் யூனிஃபார்ம் கழட்டிட்டு வெளியே வந்து என்னை மாதிரி உட்காந்து ப்ரெஸ்ஸில் பேசுங்க. எதுக்கு சார் யூனிஃபார்ம் போடுறீங்க? இந்த மாதிரி ஒரு மனுஷனுடைய 36 வருஷமா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் அவர் சம்பாதிச்ச பேரையெல்லாம் ஒரு 5 நிமிஷத்துல கெடுக்கிறதுக்கு தான் காவல்துறைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு இந்த பவரா? அதுக்கு தான் சட்டமா? அதுக்கு தான் சிஆர்பிசியா? அதுக்கு தான் ஐபிசியா? வெக்கமா இல்லையா? சேலம் மாநகரத்துடைய கமிஷனருக்கு வெக்கமா இல்லையா? நான் இவ்வளவு சொல்றேன், இவ்வளவு டேட்டா கொடுக்குறேன், வீடியோ கொடுக்குறேன், இவ்வளவு இன்ஃபர்மேஷன் பார்த்துக்க. இல்ல போலீஸ் ஒன்று தப்புன்னு சொல்லிட்டேன், இல்ல போலீஸ் ஒரு டேட்டா தப்புன்னு சொல்லட்டும், இல்ல பியூட்டர் ஃபவுண்டேஷன் அல்ல ப்ரொஃபசர் இல்லைன்னு சொல்லட்டும், அது செக்ஷன் 8 கம்பெனி இல்லைன்னு சொல்லட்டும், 4:40க்கு அரெஸ்ட் ஆகலின்னு சொல்லட்டும்.
இல்ல, அவங்க சொல்றது ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல வந்து எக்ஸ் அபிஷியோன்னு போடல, அவங்க பட்டி இண்டிவிஜுவல் நேம் இருக்கு அப்படிங்கறது அவங்களோட மெயின் குற்றச்சாட்டு. ஏன்னா இன்னைக்கு இவர் விசியா இருப்பாரு, நாளைக்கு வேற ஒருத்தர் வருவாரு.
அண்ணே யாரா இருந்தா கூடங்கண்ணே, அந்த கம்பெனி இருக்கிறது பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய உள்ள இருக்கு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2000 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்குன்னு. 4 பேருமே குடும்ப நபர்கள் இல்லை. ஜெகநாதன், ஜெகநாதன் மனைவி, ஜெகநாதன் மகள்னா 4 பேரும் கிடையாது. இப்ப it is known, it is acknowledge, நமக்கு தெரியும். இவங்க அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னா ப்ரொசீஜர் இருக்கு. இவர் ஆஃபீஸை டெமிட் பண்ணி போகும் பொழுது அதே கம்பெனி இவர் எடுத்துட்டு போனா அது குற்றம். வைஸ் சான்சலர் பதவி முடிஞ்சிருச்சு, இன்னொரு வைஸ் சான்சலர் வந்துட்டார். அப்ப இவர் ஹேண்ட் ஓவர் பண்ணாம அது என்னோட கம்பெனியில் எடுத்துட்டு போனா குற்றம்.
அப்பத்தான் நீங்க எஃப்ஐஆர் போடுங்க, அப்ப கேள்வி கேளுங்க. இவர் 100% ஹேண்ட் ஓவர் பண்ணத்தான் போறாரு. புது விசி வந்தா மறுபடியும் அதுல ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணி சொசைட்டிஸ் ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் பண்ணி அந்த விசி பேரை போட்டு வெளியே வர போறாங்க. நானும் ஃபவுண்டேஷன் நடத்துறேன், we the leaders foundation. அப்படித்தான் நாங்களும் ரெஜிஸ்டர் பண்றோம். பெரியார் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் பேரு போட்டு ரெஜிஸ்டர் பண்றீங்களா? ஓகே. செக் சைனிங்ல சில பிரச்சனை இருக்கும், இருக்கிற வரைக்கும் யார் சைன் போடுவாங்க, மாறி போனா யார் போடுவாங்க, அது எல்லா ஃபவுண்டேஷன்லையும் இருக்கக்கூடிய நடைமுறை பிரச்சனை. இவர் டேர்ம் முடிஞ்சிருச்சு, கவர்னர் அவங்க இன்னொரு விசியா போட்டிருக்காங்க, அவரு வந்தாங்க, இவர் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு, குற்றம். அல்லது வந்த பணத்தை இவர் பிரைவேட் அக்கௌண்ட்டுக்கு மாத்துறாரு, குற்றம். அல்லது இவர் யாரோ ஒரு பிரைவேட் கம்பெனில டைய போட்டு அண்ணா இதுக்கு நீங்க கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு தனியா எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருங்க, குற்றம். லோக்கஸ் ஸ்டாண்ட் என்ன சார்? பிரைம ஃபேசியா கேஸ் இங்க என்ன sir? Nothing is made out sir. அதனால இவங்க தப்பிக்க கூடாதுங்கிறக்கா எஸ்சி எஸ்டி சேர்த்துறாங்க. எவ்வளவு அறிவாளிங்க பாருங்க, எவ்வளவு அறிவாளிங்க பாருங்க, அப்படியே இன்டெலிஜென்ட் இவங்கெல்லாம். மத்திய அரசு இதை பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது. உள்துறை அமைச்சர் கேட்கணும் கேள்வி, நாங்க அதை எடுத்துட்டு போறோம். கேட்கணும் கேள்வி, டிஜிபியை சம்மன் பண்ணணும்.
இன்னும் அனுப்பல நீங்க.
இப்போ அனுப்ப போறோம். ஏன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டிஸ்க்ளோஸ் பண்றேன். ஏன்னா நாங்கள் அனுப்புறதுக்கு முன்னாடி பத்திரிகை நண்பர் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்கள் சொல்லணும், அண்ணே பாருங்கண்ணே, இதானே பியூட்டர் ஃபவுண்டேஷன், பியூட்டர் ஃபவுண்டேஷன் MOU எல்லாம் கையில் இருக்கு சார், இதான் சார் பாருங்க சார், இதில் இருக்கு சார், எல்லா காப்பி அனுப்பிடுறோம், எல்லாத்தையும் அனுப்பிடுறோம் தலைவா உங்களுக்கு. இதில் இருக்கு. அவருடைய வைஸ் சான்சலர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய போலீஸ்கிட்ட கொடுத்த இது, அவரை எங்கே பிடிச்சாங்க, 4:40க்கு என்னை இப்படி பண்ணாங்க, என்னை வந்து பாருங்க, என்னை வந்து பாருங்க, 5 மணி நேரம் ஜீப்பில் சுத்த விட்டாங்க, அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, ஆஞ்சியோபிளாஸ்டி வந்தது, எல்லாத்தையும் அனுப்பியிருக்காரு, எல்லாம் எழுதியிருக்காரு அந்த மனுஷன் பாவம். அண்ணே ஒரு விஷயம் நான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட கை கூப்பி கேட்பறேனே, நேர்மைக்கு ஒரு விலை இருக்கணும்ண்ணே. பத்திரிகையில நீங்களும் நேர்மையா இருக்கிறீங்க, எவனோ ஒருத்தன் கடைசி நாள் நீங்க வேலையில் இருக்கும் பொழுது உங்களை அசிங்கப்படுத்திட்டு போனா நானும் ஏத்துக்க மாட்டேன். பத்திரிகையில் நீங்க இத்தனை நாள் நேர்மையா இருக்கிறீங்க, நேர்மையா ரிட்டையர் ஆக போறீங்க, ஒரு நாள் நீங்களும் ஆக போறீங்க, நான் ஆக போறேன். எவனோ ஒருத்தன் கடைசி ஒரு வருஷத்துல வந்து உங்களை கொச்சைப்படுத்தி கண்டதெல்லாம் சொன்னானா நீங்க ஏத்துக்குவீங்களா? நான் ஏத்துக்க மாட்டேன். இன்னைக்கு இப்படிதான் நடந்திருக்கு. அப்படிதான் வைஸ் சான்சலர் டென்யூரே முடிய போது இன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டி கேஸை போட்டு பியூட்டர் ஃபவுண்டேஷன் காவல்துறை என்ன லாஜிக்கல் பேசுறாங்க? பிரைம ஃபேசிய கேஸ் எங்கனே மேட் அவுட்? பணம் அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சா? 4 ப்ரொஃபசர், கம்பெனி வெளியே இருக்கானே, கம்பெனி ஒரு வீட்டில் இருக்கா? பெரியார் பல்கலைக்கழகத்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2000 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. இல்லை ஐபிஎஸ் படிச்சு தானே வந்திருக்காங்க. மென்சிரியா அப்படின்னு சொல்லுவானே, ஐபிசியினுடைய பேசிக் இன்கிரீடியன்ட்டு மென்சிரியா. மென்சிரியானா நம்ம தமிழ்ல சொல்லணும்னா குற்றம் நடந்தது என்ன, இங்க குற்றம் என்ன நடந்துச்சு, வேர் is the mens rea? மென்சிரியாவே இல்லையே, லாட்டின் வார்த்தை மென்சிரியாவே இல்லையே, குற்றமே இல்லையானே.
குற்றமே நடக்கல.
அவருக்கு ஆக்சுவலா மாலை போட்டு கும்பிடு போட்டு, ஏன்னா இவர் தனியாக வந்து சேலத்துக்கு வரும் பொழுது இந்தியாவிலேயே குறைந்த வயசு இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல A++ இருக்கிறது சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் தான். 3 வருஷத்துல கொண்டு வந்திருக்காங்க. A++ கேட்டகரியில it is the youngest state run university. NIRF ரேங்கிங்ல 73வது இருந்துச்சு ஒரு பதவி ஏற்கும் பொழுது 59 கொண்டு வந்திருக்காரு. இதுக்கு மாலை போட்டு சேலம் மக்கள் நீங்கள்லாம் அவரை கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா எடுக்கணும். இந்த மாதிரி பப்ளிக்ல அசிங்கப்படுத்தினா ஏத்துக்க முடியுமாண்ணே? ஜீப்ல ஏற்று நாயை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போய் 73ல இருந்து 59 கொண்டு வந்திருக்காரு.
யாரோ சஸ்பெண்ட் ஆன ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் கூட்டிட்டு வந்து காரை மறிச்சு. அண்ணா, இந்த SC ST ஆக்டே என்னென்ன? பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு நியாயம் இருக்கு, தர்மம் இருக்குன்னு சொல்றக்கா அதை மிஸ்யூஸ் பண்றதுக்கு இல்லை. அதை காவல்துறை செஞ்சா எப்படி ஏத்துக்க முடியும்?
சார், இத்தனை வழக்குகள் போட்டும் நீதிமன்றம் அவருக்கு வந்து சாமீன்ல விட்டுடுச்சு. அதை நீதிமன்றத்துடைய அவருடைய வக்கீல் அன்பு வாதாடின விதம் வந்து
நான் பாராட்டுறேங்க ஐயா, நான் பாராட்டுறேங்க ஐயா, நான் பாராட்டுறேங்க ஐயா.
ஒரு வார்த்தை கூட சொல்லுங்க.
அடுத்தவங்க வர்றேங்க ஐயா. இன்னைக்கும் நீதிமன்றத்தின் மீது நமக்கு நேர்மை இருக்கு, நியாயம் இருக்கு, நம்பிக்கை இருக்குங்கிறத இந்த வழக்கு காட்டியிருக்கு. 3:30 மணிக்கு அவருடைய லாயர் அவங்க சொன்ன மாதிரி போய் ஆர்கியூமெண்ட் வச்சு அந்த கோர்ட் சிஸ்டம் அவரை பெயிலில் விட்டு, இன்னைக்கு ஹைகோர்ட் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு, ஒரு பர்டிகுலர் செக்ஷன் மட்டும் 7 வருஷத்துக்கு மேலே தண்டனை இருக்கு, நீங்கள் எப்படி பெயிலில் விட்டீங்கன்னு மேஜிஸ்ட்ரேட் அதுக்கு உத்தரவு கொடுக்க போறார். என்ன உத்தரவு கொடுக்குறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் இந்த நேரத்தில் நம் இந்த சமுதாயத்தில் இவ்வளவு பேர் தவறு செஞ்சும் நேர்மையாக ஒரு இடத்துல ஒரு ஜட்ஜ் இருக்காரு, நேர்மையாக ஒரு இடத்துல லாயர் வாதாடி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியது. அதனால் உண்மையாலுமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நேற்று அந்த டேட்டாலாம் கிடைச்சதுன்னு நான் ரொம்ப வெக்கி தலை குனிந்தேன். சேலம் வரக்கு முன்னாடி பேசணுங்கிறக்கா எனக்கு இத்தனை நாள் டேட்டா கிடைக்கல, என்ன நடந்ததுங்கிற இன்ஃபர்மேஷன் கிடைக்கல.
சார், இப்ப இன்னொரு விஷயம், நம்ம இந்த பெரியார் யூனிவர்சிட்டியில வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை தமிழக அரசு வந்து ஒரு என்கொயரி பேனலே வச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 16 கொஸ்டின் இது அலிகேஷன்ஸ் மேல சொல்லியிருக்கு. இப்போ அதுவும் அதுலயுமே வந்து இவங்களுடைய தலையீடுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஸ்டேட் கவர்மெண்டோட தலையீடுகள்.
சார் இங்கே நல்ல கேள்வி சார்.
ஏன்னா அதுல ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு.
இப்போ நீங்கள் பாருங்க, இந்த பெரியார் யூனிவர்சிட்டி துணை வைஸ் சான்சலர் துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்கள் எப்போ அரெஸ்ட் ஆனாங்கன்னா, கவர்னருடைய மீட்டிங்க்கு போகும்பொழுது அரெஸ்ட் ஆகிறார். அடுத்த நான் கவர்னர் மீட்டிங் எப்போ கவர்னர் மீட்டிங்கன்னா 27ஆம் தேதி, 26ஆம் தேதி சாயந்தரம் கேட்டில் வச்சு அவரை தூக்கிட்டு போகிறாங்க போலீஸ் ஜீப்பில்.
27.
ஸோ ஒருத்தர் சொல்கிறார், அண்ணே நான் கவர்னர் மீட்டிங் போகிறேன் சார், போயிட்டு வந்து கூப்பிடுங்க சார்னு சொல்கிறார். அவருடைய கண்டென்ட்ல இருக்குது. காவல்துறை சொல்கிறது அப்படிலாம் போக முடியாதுங்க, நீங்கள் முதல்ல வாங்க, உங்க மேலே கம்ப்ளைண்ட் இருக்குங்க. ஒரு கவர்னர் மீட்டிங்க்கு கூட ஒரு வைஸ் சான்சலர் சான்சலர் மீட்டிங்க்கு போக முடியல. காவல்துறை தமிழக அரசுடைய நடவடிக்கை அப்படித்தானே இருக்கு. நீங்க கேட்ட கேள்விக்கான உட்பொருள் கருப்பொருள் பதிலே, ஏதாவது வைஸ் சான்சலர் எங்க சொன்ன பேச்சு கேட்கலையா, நீ சிண்டிகேட்ல நான் சொன்ன ஆளை போடலையா, நான் சொல்ற ப்ரொஃபஸருக்கு நீ அந்த ப்ராஜெக்ட் கிராண்டை கொடுக்கலையா, இல்லை நான் சொன்ன ஆளை நீ ப்ரொமோட் பண்ணலையா, இல்லை நான் சொன்ன கம்பெனிக்கு நீ கான்ட்ராக்ட் கொடுக்கலையா, நான் சொன்னதுக்கு நீ செய்யலினா வச்சு செஞ்சிருவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறோம். அதனால இன்னைக்கு யாராவது வைஸ் சான்சலர் முதுகெலும்போடு நின்றுட்டு இருக்காங்கன்னா நேர்மை என்கின்ற ஒரே வார்த்தையில மட்டும்தான் நிற்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், அவங்க சொன்ன ஆளை உள்ள போடணும், மோசமான ஆட்களை ப்ரொமோட் பண்ணணும். அதுதான் பொன்முடி அவர்களுடைய ஒற்றை இலக்கு. அதை தவிர என்னன்னா அவர் கோல். எதுக்கு ரெஜிஸ்ட்ரார் இன்டர்வென்ஷன்ல எதுக்கு அவங்க பண்ணணும்? இப்ப கார்த்திக் அவங்க பதில் சொல்லணும், பிரின்சிபல் செக்ரட்டரி எஜுகேஷன். ஒரு கான்பிடென்ஷியல் மீட்டிங்ல வச்ச பியூட்டர் ஃபவுண்டேஷனுடைய MOU எப்படி காவல்துறைக்கு போச்சு, யார் கொடுத்தா? அது காவல்துறையும் பதில் சொல்லணும். எப்படி அவங்களுக்கு கண்டென்ட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் கிடைச்சது?
பேங்க் அக்கௌண்ட்டை போய் செக் பண்ணாங்களா? இல்லை அவங்க இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நான் இப்போ உங்களுக்கு காட்டினேன், இப்போ உங்களுக்கு ப்ரெஸ் குரூப்பில் போட்டு விட்டுறேன், அதை பார்த்தாங்களா? எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் இதை நிச்சயமாக ஒரு பேசும் பொருள் இல்லை. சேலம் மக்கள் தண்டிக்கணும், இந்த மாதிரி தவறு செய்கிறவங்கள தண்டிக்கணும், காவல்துறை யாராக இருந்தாலும் தண்டிக்கணும், மாநில அரசுக்கு தண்டனை கொடுக்கணும். சாமானிய மனிதன் ஒரு ஒருத்தர் மேலே கை வச்சா அப்புறம் நம்மளாம் பயந்துட்டு போலீஸ் ஸ்டேட் மாதிரி கை கட்டி தான் உட்காந்துரும். அப்புறம் அடுத்து உங்களுக்கு தெரியும், சேலத்தில் இன்னொரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆத்தூர்ல இரண்டு விவசாயிகளுடைய நிலம் இருக்கு. அதுக்கு வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு 2-3 நாளாக.